என்ன விலைக்கு நீங்கள் வாங்கலாம்ன்றீங்க? 70,000 to 80,000, 70,000 to 80,000. உங்கள் நேம் கமெண்ட் பண்ணுங்க கீழே.
அதுக்கே கொடுக்க மாட்டோம் நம்ம மாடு. இது கொண்டு போய் விட்டுலாம்.
எவ்வளோங்க அது?
ஆ அண்ணா 36ண்ணா.
எவ்வளோ அது? ஆ, 36,000மா?
36. ஆ, அதுக்கே கொடுக்க மாட்டாங்களா?
ஆ
அது ஏகப்பட்ட உதவி, நம்மளால போய் கறக்கவும் முடியாது. ஊட்டானா உக்காந்து எழுந்து ரொம்ப.
ஆ, 36,000 அது இல்லை.
ஆமாம்,
ஆ, வாங்குறீங்களா?
வண்டிக்கு
35,000. மாடு கன்று ரெண்டும் சேர்த்தீங்களா?
36.
36,000, 36,000. கடலுக்கு ராஜா 36,000 பாருங்க, வாங்கிட்டு போகிறாங்களா? நீங்கள் வாங்குறீங்களா? வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டீங்களா? இருங்க கொஞ்சம். எந்த ஊர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. வாங்குறீங்களா அதை?
ஏய், ஓ, அது ஏகப்பட்ட உதவிக்குதுண்ணா.
நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க விலை அது.
அது ஏகப்பட்ட உதவிக்குதுண்ணா. அதுக்கே
வராரு.
ஆ ம், உள்ள பிடிச்சிட்டு போகிறீங்களா?
நிறைய உதவிக்குதுண்ணா.
சேல்ஸ் 36,000 அது வாங்குறீங்களா? அது பார்த்து பார்த்து.
பண்ண மாடு.
37,000.
மேலதான் மாடு கேக்குறாங்க. உண்மையிலேயே கீழே எல்லாம் யாரும் கேட்கல. சரி,
கருப்பு மாடு முதல்ல விரும்பி வாங்குவாங்க. கண்டிப்பாக 80,000 வரைக்கும் பார்த்தா 37,000 தான் அவங்க சொல்கிறாங்க. Only for 36,000. 37,000 வாங்கலாமா? எத்தனை லிட்டர் கறக்குது?
10 லிட்டர் பால்.
10 லிட்டர்.
ஏன்
கருப்பு மாடு முதல்ல விரும்பி கேட்டீங்க. ஓகே, வாங்குறீங்களா?
ரெண்டு பல்.
வாரம் தான் கமெண்ட் பண்ணுங்க. 36,000 மாடு கண்குட்டி ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு பல் சேகன்.
ஆ, சேங்கண்ணு, சேங்க கண்ணு வந்து சேங்கண்ணு. தாய் கன்றையும் பசுவையும் பிரிக்கக்கூடாது, பெரும் பாவம். அதான் மாடும் பசு ரெண்டுமே சேர்த்துங்க சேல்ஸ் வந்திருக்கு. 36,000 வாங்குறீங்களா? 36,000.
ஐயப்பங்க ஐயப்பங்க பாரு.
36,000.
What கடலுக்கு ராஜா இளவரசன் ரேட் கேட்டிங் கம்பெனி இருக்கீங்க. கமெண்ட் ப்ளவுசர் 36,000
மனசாட்சியோட கேக்குறேன்டா, ஒரு மனசாட்சியோட கேக்குறேன்டா.
36,000. இது சேங்கண்ணு 10 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும். அது
யாரு புடிச்சு போனாலே
இதை விட குறைவான விலைக்கு இது கிடைக்காது எங்கேயுமே. அதையும் சேல்ஸ் ஆகாமல் நின்றுட்டு இருக்காருங்க. வாங்குறதான் வாங்கிக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரம் சேல்ஸ் ஆகிடும் எப்படியும். எஸ்எக் முத்து 30,000க்கு வாய்ப்பு இல்லை, 36,000 தான். 36,000 ரூபாய்ன்றதே கம்மியான விலை தான் உங்களுக்கு. நீங்கள் 30,000க்கு கேட்டீங்கன்னாலும் கிடைக்காது. எசக்கி முத்து 30,000 அவ்வளோதான், அதுக்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க அவங்க. ஆல்ரெடி வியாபாரம் பேசி பார்த்துட்டு போயிட்டாங்களாம். ஆ 30,000 தான் கேட்குறாங்க, கொடுக்குவீங்களா? ஆ வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அதெல்லாம்.
Live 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 live.
எத்தனாவது கண்ணு இது?
ரெண்டாவது கண்ணு தலைவர்.
ரெண்டாவது கண்ணு.
ஏய் ஃபர்ஸ்ட் கண்ணியா ரெண்டு தலசு கண்ணு ரெண்டு பல்லு.
மொத கண்ணு தலசம் கண்ணு போய் 30,000க்கு கொடுத்துருவாங்களா உங்களுக்கு? ஆ 36,000ன்றதே உங்களுக்கு கம்மியான விலை தான். அதையும் நீங்கள் 30,000க்கு கேட்டால் ஆகுமா? ஆகாது. 36,000.
சூப்பர் தௌசியா தௌசியா சூ பாத்தியா இல்ல?
அது நீங்கள் 30,000 கேட்டால் போய் கொடுத்துருவாங்களா? 36,000 ஒன்லி. 40,000க்கு அவங்க கொடுக்கணும் பாருங்க. 36,000ன்றதே கம்மியான விலை தான். அதை விட கம்மியான்றது வாய்ப்பு இல்லை. வாங்குறீங்களா? மாடு கணுக்குட்டி ரெண்டும் சேர்த்து. அன்பின் மொத்த உருவமே பசுவும் தாய் பசுவும் கன்றும் தான். இந்த பசுவுக்கு நாம் உணவு அளிக்க அளிக்கவே ஒரு செய்த பாவங்கள் கரையும். 10 லிட்டர் வரைக்கும் பால் உறுதி. அதுக்கு மேலே தீனி நல்லா போட்டிங்கன்னா ரெண்டாவது கண்ணுலேருந்து 15 லிட்டருக்கு மேலே பால் கறக்கும். இதெல்லாம்
ஐயப்பா ஐயப்பா
உண்மையிலேயே தங்க மாட்ட மாடுன்னே சொல்லலாம். நல்லா பல பல பலன்னு நல்லா ஷைனிங்காக வளர்ந்துருக்கு. Full black bus.
ஐயப்பா
40,000க்கு 36,000க்கு வாங்கலாம், அவ்வளோதான்.
Esakki Muthu, நீங்கள் எந்த ஊர்?
அது மாடை பிடிச்சி புடிங்கண்ணா, அது தப்பு. இது புடியா, இது புடியா.
ஒன்லி ஃபார் this. எந்த ஊரில்?
36,000 கூடாது.
காரிமங்கலம், தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் சந்தையில். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க போகலாம்.
இல்லைண்ணா, வேணாம், மாடு வாங்கலண்ணா.
எசக்கி முத்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊர்?
ஐயப்பா கேட்கல, ஐயப்பா கேட்கல.
வாங்குறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஒன்லி 2 மினிட்ஸ் டைம், அவ்வளோதான். வேறு ஏதாவது பஸ்ஸுக்களை பார்க்கலாம். வேறங்க பேசிட்டு இருக்கும்போதே வியாபாரத்துக்கு வந்து நின்ட்டாங்க வாங்குறதுக்கு. அதை நாம் என்ன பண்ணுறது? நீங்கள் வா, அதை பாருங்க, வாங்குறதுக்கு வந்து நின்ட்டாங்க வேற ஒரு ஆளுங்க.
நீ உன்னானா நீ எல்லாத்தையும் வியாபாரத்தையும் கடத்துறீங்க. உன்ன
ஏதாவது சுழின்னுவாங்க, அது சென்டரில் கொண்டுவாங்க பாருங்க, அது அழகாக இருக்குது உண்மையிலேயே. பசுக்கு சுழியான இந்த இடத்துல இருக்குன்னுவாங்க, அது கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு அந்த பசுக்கு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னால நான் உன்னால எனக்கு வியாபாரம் கட்டு
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் சந்தை, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கேல் மார்க்கெட் கேல்ஷிப்.
வியாபாரம் வேணாம்.
பாருங்க, அது பேரம் பேசுறது வந்து நின்ட்டாங்க. 36,000 அவ்வளோதான், அதை வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா உடனே கமெண்ட் பண்ணுங்க.
கட்டணம் ஆகாதுண்ணா. மாடு பொறுத்து கட்டணம். ஆனா மாடு ஒரு கணக்கு கூட கேட்கலாம். மாடு என்ன கம்மியாக்குதானா? ஹலோ. இல்லண்ணா, பொறுத்து பொறுத்து இல்லண்ணா இல்லண்ணா, பொறுத்து மாடு பொறுத்து தான். இல்ல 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 வேணாம். அது மாடு பொறுத்து தான், பொறுத்து மாடு.
அது அவ்வளோதான், பிடிச்சிட்டு போயிட்டாங்க இப்போ.
இல்ல வேணாம் வேணாம், விட்டுருண்ணா. இல்ல இல்ல வேணாம் வேணாம், விட்டுருவா. மாடு மட்டும் இல்ல இல்லண்ணா, எனக்கு எது இல்லைண்ணா. அண்ணா முதல்ல ஆகணும், எனக்கு கண்டிப்பா வேணாம். நான் அது முதல்ல ஆகணும், எனக்கு முதல்ல ஆகணும். நீ அந்த சரி மட்டும் வேணாம். அதுதான் இல்லண்ணா இல்லண்ணா, அதுக்கு வேணாம். இல்ல நான் படிச்சேன், நான் சொல்றேன் அந்த மாதிரி. நீ பாரு, நான் அந்த மாதிரி நான் சொல்றேனா?
ஓ, மாடு மிரளுது ரொம்ப.
இல்ல இல்ல இல்ல, கணுக்குட்டி இல்ல நிக்காத பையே.
அதான் பசு அன்பு பாசம். அது தாய் பசு வனையை பிரிச்சுன்னு போனால் அது பாவம். அது வந்து அந்த பசுவுக்கு வந்து அந்த ஏக்கம் வந்து அவனோட கொன்றுன்னுவாங்க. அதான் பாருங்க, அது கண்டுக்குட்டி பிரிச்சு தூக்கிட்டு போனதே அது உடனே அது அங்கே நிற்க மாட்டேங்குது. அது பாரு கண்ணுக்குட்டி தேடுது. அது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, பசுக்கள் தான் உண்மையிலேயே அன்புக்கு முதல் இலக்கணம். இப்போ கண்ணுக்குட்டி அங்கே பிடிச்சிட்டு போயிட்டாங்களா
வாங்கு போ, வேணாம் போ, வாங்கு போ. ஆ
பாருங்க, அது கண்ணுக்குட்டி தேடி ரொம்ப வருத்தப்படுது, கண்ணுக்குட்டி எங்கே போச்சுன்ட்டு.
காலையில மாடு விட்டு போட்டு நான் தேவையில்லாம
இருக்கிறதுலே பெரும் பாவம் தாய் பசுவையும் கன்றையும் பிரிக்கிறதா நம்ம சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. அந்த கண்ணுக்குட்டி காணாமல் போன உடனே அந்த பசு எப்படி தேடுது பாருங்க.
பெண்மணிகளுக்கு தான் தெரியும், பெண்களுக்கு தான் உண்மையிலேயே ஒரு குழந்தைய அந்த தாய் கடந்து பிரிச்சு அவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பசு கடந்து கன்றுக்குட்டி பிரிஞ்ச உடனே அது வருத்தப்பட ஆரம்பிக்கும். கன்றுக்குட்டி பிடிச்சுன்னு போயிட்டாங்களா வேலைக்கு?
நான் மட்டும் என்ன ரொம்ப தொலைவா நான் சொல்லிக்கிறேன். நான் 40,000 கூடன்னு சொல்லி உட்காந்துக்கிறேன் மற்றவங்க மாதிரி. சரி, நான் 40,000 கூடன்னு சொல்லி உட்காந்துக்கிறேனா?
பசுக்கள் எப்பயும் அதனுடைய தாய் கடந்து அதை பிரிக்கக்கூடாது. இப்போ அது கன்றுக்குட்டி போயிடுச்சுன்னு உடனே அது எவ்வளோ வருத்தத்தில் தவிக்குது பாருங்க.
ஆமா, நம்ம வண்டி கட்டிக்கலாம்.
அது கெடா கண்ணுன்னும் போது விற்பனைக்காக வாங்கிட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் அது ஏக்கத்தில் பாரு தவிக்குது பாருங்க, அது கன்றுக்குட்டியை காணணும் உடனே.
அதே சொல்லிங்க, திருப்பி திருப்பி அதே சொல்றீங்க.
ஆ
திருப்பி திருப்பி அதே சொல்லி நடக்கிறீங்க. டிவி அதா சொல்லு.
அதேதான். ஆ ஆ எஸ், ஆமாம். நான் பசுக்களை பற்றி படித்து பார்த்ததுல இருக்கிறதுலே பெரும்பாலும் வந்து தாய் பசுவும் கன்றுக்குட்டியும் பிரிக்கிறது தான். மனுஷனுக்கு மட்டும் இல்லை, அந்த பசுக்களுக்கும் தான், எல்லாமே தான். இது இருக்கிறதுலே பூமியில் பிறந்த உயிரினங்கள்லேயே கருணை அதிகமான இருந்த உயிரினம் எதுனா பசுக்கள் தான்.
ஆமாம்,
அதை கன்றை தாய் கடன் பிரி, அதை கெடா கன்று பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, விற்று போடுறாங்க எல்லாம். அந்த அது இருக்கிறதுலே பெரும்பாவம் அது இருக்கிறதுலே.
அது சிரமம் ஆகி போகுது. இப்போ பொட்டை புள்ளி பார்த்து என்ன பண்ணுறாங்க, அந்த குறிப்பிட்ட வயசு வேணா வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
அடுத்தது கொடுத்துட்டாதான் அவங்களுக்கு சிரமம்லாம் போதும். வீட்டில் உள்ள காட்டி யாருன்னு அடிச்சு மட்டும் வச்சுக்க, அடாடாடா ஓட்டாங்களா பண்ணிட்டாங்களா, அது கெட்ட பேர் ஆகி போகுது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இது இது டெய்லியும் தீனி ஒன்று வைக்கணும், பால் கறக்கணும், அது காலை மரிச்சு கையை மரிச்சு மழைக்கு வெயிலுக்கு அதெல்லாம் சிரமம் வருதே இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஒரு 6 மாதத்துக்கு அதை பிரிக்கக்கூடாது. அதை பிரிச்சா அதுவும் ஒரு பாவம்.
அது அட்டகாசம் தாங்க முடியாத விற்கிறாங்க.
அட்டகாசம் தான் அங்கே இருந்து. அது பாருங்க, அது கண்ணுக்குட்டி பிடிச்சின்னு போனது தான் புலம்பி கிடக்குது இப்போ. அது இவ்வளோ நேரம் கம்முன்னு நின்றுச்சு, ஆனால் நிற்க மாட்டேங்குது பாருங்க.
அது ஒரு
அதுதான் தேடுது, கண்ணுக்குட்டியை தான் தேடுது இப்போ. அது
சரி சரி சரி, பாத்துறா பாத்துறா பாத்துறா, போடா போடா போடா, பிடிச்சி போடா பிடிச்சி போடா.
பாருங்க,
கைப்பால் அவ்வளோ 2 நாளைக்கு அடுத்த கைப்பால் அதே கறந்துடும்.
கறக்கும் தேடுது. நம்ம இந்து மதத்தோட இந்த புத்தகத்தில் பார்த்தது என்னன்னா, அது ஒரு பாவம், செய்யக்கூடாதுன்றது தான்.
சர்தார் கொடுத்துட்டுங்க நான் காசா ஆளே வரல.
ஓகே விவேர்ஸ், இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யங்கள், ஒரு உண்மையை நான் சொன்னேன், அதை நிரூபணமாக நேரலையாகவும் பார்த்துட்டோம். ஒரு தாய்ப்பசு அது கன்றோட நின்று இருந்தது, அதை பிரித்த உடனே அது ரங்கவும் மீறலுக்கு போச்சு. தெளிவாக நேரடியாக பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வேலைகள் எப்பவும் செய்யக்கூடாது. அதை லைவாகவே பார்த்துட்டோம். அவங்க பார்த்து எதுவும் போலிகள் கிடையாது, அனைத்துமே லைவ் நேரலை. Viewers, thank you for வாட்சிங் நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனல். பல பசுக்களுடைய விலைகளும் பார்த்தோம், பல சுவாரஸ்யங்களையும் பார்த்தோம், சில உண்மைகளை நிரூபணமாகவும் கண்களுக்கு முன்னால் கொண்டு நிறுத்திட்டோம்.
உண்மையிலேயே இந்த வீடியோ துவங்கணும்னே சொன்னேன், தாய் பசுவையும் கன்றையும் பிரிக்கக்கூடாதுன்ட்டு. தாயினுடைய பசுவினுடைய ஏக்கம் என்னன்றதையும் பார்த்துட்டோம் நேரடியாக. கோழிகள் எதுவும் கிடையாது இந்த இடத்துல, உண்மை 100% ட்ரூ. தாய் காட்டிருந்து குழந்தையை பிரிக்கிறதும் பாவம் தான், தாய் பசு காட்டிருந்து ஒரு கன்று பிரிக்கிறதும் மிகப்பெரிய பாவம் தான். அதை நேரடியாகவே காட்டிட்டேன் உங்களுக்கு. என்னன்னா உங்களுக்கு ஒன்றும் சேல்ஸ்.